குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தருடைய திருநாரையூர் பதிகம் காண்போம். திருநாரையூரில் எழுந்தருளிக்க இறைவன் பெயர் சௌந்தரநாதர், அன்னை திரிபுர சுந்தரி. விநாயகருக்கான 6 படைவீடுகளில் முதலாவது திருநாரையூர் பொல்லா பிள்ளையார், அதாவது உளியால் செதுக்கப்படாத பிள்ளையார். திருவண்ணாமலை, திருமுதுகுன்றம், திருக்கடையூர், மதுரை, காசி ஆகிய 6 தலங்களில் உள்ள விநாயகருக்கான அறுபடைகளை கொண்டது. இன்னும் இந்த திருநாரையூர் தலத்துக்கு முக்கியத்துவம் என்னென்னா, தேவாரம் கிடைப்பதற்கு உதவியர் பிள்ளையார். நம்பியாண்டார் நம்பியின் மூலம் இங்கு சிதம்பரத்தில் இருக்கும் தேவார ஓலைகள் பற்றிய குறிப்பு இந்த பிள்ளையார் மூலம், திருநாரையூரில் உள்ள பொல்லா பிள்ளையார் மூலமாக கிடைக்கப்பட்டதாக கூறுவார்கள். ஆக இந்த திருநாரையூர் பதிகம் காண்போம். ஊனடைகின்ற குற்றம் முதலாகி உற்ற பிணி நோய் ஒருங்கும் உயரும் வானடைகின்ற வெள்ளை மதிசூடு சென்னி விதியான் வேத விகிருதன் கான் இடையூறாடி பூதப்படையான் இயங்கு விடையான் இலக்கு முடிமேல் தேனடை வண்டுபாடு சடையன்னல் நன்னு நன்னு நாரையூர் கை தோழவே. உயரிய வானத்தில் விளங்குகிற வெள்ளிய மதியைச் சூடிய சென்னியனும் விதிகளை கூறும் வேதங்களை அருளிய விகிருதனும் இடுகாட்டில் பூதப்படையோடு ஆடுபவனும் இயங்கும் விடையூர்தியனும் விளங்கும் தலைமீது வண்டுபாடும் தேனடைந்த மலர்களைச் சூடிய சடையினனும் ஆகிய சிவபெருமான் எழுந்தருளுள்ள திருநாரையூரை கைகளால் தொழுதால் உடலால் செய்யப்பெறும் குற்றம் முதலானவும் அவ்வுடலை பற்றிய பிணி நோய்களும் கெடும் என்று இந்த பதிகம் கூறுகிறது.